ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது suriya 44, அதாவது கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட இயக்கத்தில் வந்து சூர்யா நடிக்கிறாரு. அந்த படத்தோட படப்பிடிப்பு நடந்தப்போ ஒரு சில விதமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் நினைக்கிறப்ப வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து சூர்யா அப்டேட்ஸ் எதுனாலும் நம்ம சேனலில் வந்து அப்படியே வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம all iN One channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் சுப்புராஜ் சார் அவர்களோட இயக்கத்தில் சூர்யா அண்ணா அவர்களோட நடிக்கிற ஒரு படம் தான் suriya 44. இந்த ஒரு படத்தோட அப்டேட்ஸ் வந்து ஏகப்பட்ட அப்டேட்ஸு வீடியோஸ் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆச்சு, நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த ஒரு படத்துக்கான படப்பிடிப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அந்தமான் வைப்பர் தீவு அப்படின்ற அந்த தீவில் வந்து அந்த காட்டுக்குள்ளே வந்து இந்த ஒரு படத்தை வந்து எடுக்க போயிருந்தாங்க. ஒரு 2 நாள் வந்து ஷூட் வந்து அங்கே பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த டயத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பாம்பாங்க. அந்த பாம்புகளோட தொல்லை வந்து அதிகமாக இருந்தனால இந்த ஒரு படப்பிடிப்பை வந்து நிறுத்திட்டு வந்துட்டாங்க. நம்ம சென்னைக்கு வந்துட்டாங்க அந்த படக்குழு வந்து. இந்த படத்தோட ஃபஸ்ட்டு போஸ்டர் ரிலீஸ் ஆனப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு மரத்தில் வந்து ஒரு அம்பு, அதில் தீ எறிகிற மாதிரி ஏகப்பட்ட ஒரு கிரியேஷன்லாம் பண்ணி விட்டுருந்தாங்க. அதை பார்க்குறப்ப ஏதோ காட்டுக்குள்ளே தான் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணோம். அதே மாதிரி அந்தமான் தீவுங்க, அது அந்தமான் வைப்பர் தீவில் வந்து ஷூட்டிங்காக போயிருந்திருக்காங்க. அவங்க போன இடத்துல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பாம்பாக. அந்த பாம்புகள் நம்ம சூட்டு நடக்கிற இடமா இருக்கட்டும், கை வைக்கிற இடம் எல்லா பக்கமுமே பாம்புகள் தொல்லை வந்து அதிகமாக இருந்தனால இந்த ஒரு படப்பிடிப்பை வந்து 2 நாள் வந்து அங்கே பண்ணியிருக்காங்க. அப்படியும் அந்த பாம்பு வந்து அதிகமாக இருந்த காரணத்தினால அந்த ஷூட்டிங்கை வந்து நிப்பாட்டிட்டு திரும்பி சென்னைக்கு வந்துட்டாங்களாம் படக்குழு. சூர்யானா நடிக்கிற படம் எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலே டஃப்பான ஒரு கேரக்டர் தாங்க அவர் பண்ணுறாரு. கஷ்டப்பட்டு நடிக்கிற மாதிரி படங்களை தான் அவர் சூஸ் பண்ணி வந்து நடிக்கிறாரு. அவரோட டெடிகேஷன் அப்படின்றது வந்து எங்கேயோ போயிருச்சுங்க. கங்குவா இருக்கட்டும், இந்த படமாக இருக்கட்டும், அவ்வளோ உயிரை பணைய வச்சு அவர் நடிக்கிறாருன்னா எல்லா ரசிகர்களுக்காக தான். சூர்யாண்ணா அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், ஃபேன்ஸாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம all iN One channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.